இன்று நாம் அனைவரும் தோத்திரம் செய்து வணங்கும் பாத்திமா அன்னையின் திருவிழா. இன்று நாம் அனைவரும் தோஸ்திரம் செய்து வணங்கும் பாத்திமா அன்னையின் திருவிழா. இவர் அருள் ஒளிபரப்பி இறை வழிகாட்டும் புனித பெருநிலா. இறைவனுக்கு சாட்சியாய் வாழ்ந்த இவர் பாத்திமாவில் தந்தார் காட்சி. இறைவனுக்கு சாட்சியாய் வாழ்ந்த இவர் பாத்திமாவர் தந்தார் காட்சி. இதற்கு லூசியா, சசிந்தா, பிரான்சிஸ்கோ இவர்கள் மூவருமே சாட்சி. இச்சின் சிறுவர்களை புனிதர்களாக்கி அழகு பார்க்கிறது இறைவனின் இணையற்ற ஆட்சி. இறைவனுக்கு சாட்சியாய் வாழ்ந்தவர் பாத்திமாவில் தந்தார் காட்சி. இதற்கு லூசியா, சசிந்தா, பிரான்சிஸ்கோ ஆகிய மூவருமே சாட்சி. இச்சிறுவர்களை புனிதர்களாக்கி அழகு பார்க்கிறது இறைவன் இணையற்ற ஆட்சி. இந்த மூன்று சிறுவர்களையும் மகிமைப்படுத்தியது இறை இரக்கமாட்சி. மூவரு இறைவனின் கருணையால் இன்று இம்மூவருமே புனிதர். மூவரு இறைவனின் கருணையால் இன்று இம்மூவருமே புனிதர். திரு அவை புனித ஏட்டில் இன்று இவர்கள் மாபெரும் மனிதர். மூவரு இறைவனின் கருணையால் இன்று இம்மூவருமே புனிதர். திரு அவை ஏட்டில் இன்று இவர்கள் மாபெரும் மனிதர். கன்னிமரி காட்சி தருவது பெரும்பாலும் சிறுவர்களுக்கு. கன்னிமரி காட்சி தருவது பெரும்பாலும் சிறுவர்களுக்கு. இவை அத்தனை பெருமைகளும் இறைவன் ஒருவருக்கு. அன்னைமரி காட்சி தருவது பெரும்பாலும் சிறுவர்களுக்கு. இவை அத்தனை பெருமைகளும் இறைவன் ஒருவருக்கு. அன்னை மரி இம்மண்ணில் மலர்ந்த புனித மலர். அன்னை மரி இம்மண்ணில் மலர்ந்த புனித மலர். இந்த புனித மலரால் புனிதரானவர்கள் பலர். அன்னை மரி இம்மண்ணில் மலர்ந்த புனித மலர். இந்த புனித மலரால் புனிதரானவர்கள் பலர். அன்னை மரி மனித உடலை கொண்ட புனித கடல். அன்னை மரி மனித உடலை கொண்ட புனித கடல். இந்த புனித கடலின் குடலுக்குள் தான் இருந்தது இயேசுவின் திருவுடல். இன்று நாம் பாத்திமா அன்னையை போற்றி புகழ்வோம். இன்று நாம் பாத்திமா அன்னையை போற்றி புகழ்வோம். ஞான பாத்திரமான அன்னைக்கு தோத்திரம் செய்து மகிழ்வோம். இன்று நாம் பாத்திமா அன்னையை போற்றி மகிழ்வோம்.
ஞான பாத்திரமான அன்னைக்கு தோத்திரம் செய்து புகழ்வோம். அலகையை உலகை விட்டு துரத்த வந்தவர்தான் பாத்திமா அன்னை. அலகையை உலகை விட்டு துரத்த வந்தவர்தான் பாத்திமா அன்னை. அவர் இறையரசின் பணியாளராக ஆக்கிக் கொண்டார் தன்னை. இன்று அன்னைமரி உலகெங்கும் தருகிறார் காட்சி. இன்று அன்னைமரி உலகெங்கும் தருகிறார் காட்சி. கடவுள் மனிதர்களை புனிதர்களாக மாற்றுவதற்கு அன்னை மரிதான் சாட்சி. கடவுள் சதிகாரன் அலகை விரட்டும் அதிகாரத்தை அன்னை மரிக்கே தந்துவிட்டார். கடவுள் சதிகாரன் அலகை விரட்டும் அதிகாரத்தை அன்னை மரிக்கே தந்துவிட்டார். அதனால்தான் அன்னை மரி அனைத்து இடங்களுக்கும் காட்சி தர வந்துவிட்டார். நாம் சொல்லும் ஜெபமாலை அலகையின் செயலை வெல்லும். நாம் சொல்லும் ஜெபமாலை அலகையின் செயலை வெல்லும். அன்னை புகழையும் அன்னையின் புகழ்மாலை சொல்லும். நாம் சொல்லும் ஜெபமாலை அன்னையின் அலகையின் செயலை வெல்லும். அன்னையின் புகழையும் அன்னையின் புகழ்மாலை சொல்லும். நாம் இன்று புகழ்பாடல் பாடுவோம் பாத்திமா அன்னைக்கு. நாம் இன்று புகழ்பாடல் பாடுவோம் பாத்திமா அன்னைக்கு. நாமும் நம்மையே அருள் பணியாளராக மாற்றிக்கொள்வோம் அதன் ஞான பண்ணைக்கு.